பிரைஸ் வாங்க, இன்றைக்கி வந்து லெமன் தேங்காய் பாலில் லெமன் சாதம், தேங்காய் பால் லெமன் சாதம் செஞ்சு ஈரல் கறியும் ஈரலும் வறுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எங்கள் வீடியோ பார்க்குறீங்களா? எங்கள் வீடியோ இப்போ தான் முதல் தடவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். எண்ணெய் ஊற்றியாச்சு. இஞ்சி, சோம்பு, மிள மிளகு, வெள்ளைப்பூடு, கசகசா, இது அதையெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டலாம். ம் ம் கறி போட்டுக்கலாம். ஆ கிண்டி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போடலாம். உப்பு போட்டுக்கலாம்.
குடிக்கிறேன்.
ஆ, நீங்க போய் போடுங்க.
ஆ, போய் போடு. எங்கே குடிக்கிறேன்?
நல்லா கிண்டி
பாருங்க, பிரியாணி செய்கிறோம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறோம். ஹalleluya ஹalleluya, இயேசு ஆண்டவர்.
மட்டன் பொடி போட்டுக்கலாம். ஆச்சி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி கொஞ்சம்.
நான் பார்த்துட்டேன், ரெண்டு கூட நான் பார்த்தேன்.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
இன்னைக்கு ஒரு புடி எல்லாரும்.
இது தேங்காய் பால், இது தேங்காய் பால். இந்த கறி முழுகிற அளவுக்கு இருந்தாலே போதும், அப்போ வெந்துடும். வறுக்கிறதுக்கு தான். உப்பு பார்த்துக்கலாம். எல்லாமே போதும். மூடி வச்சிடலாம்.
இப்போ தேங்காய் பால் லெமன் சாதம் செஞ்சுக்கலாம். பெரிய தேங்காயை உடச்சி பால் எடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவு இதில் புளி புளியலாம்னா முடியாது, அதனால தான் இதில் வடிகட்டிடலாம். இப்படி ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். பிரியாணி மாதிரி இருக்கும் தேங்காய் பாலில் நம்ம லெமன் சாதம் செஞ்சால். கொஞ்சம் சிரமம் பார்க்காம செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க அடுத்தடுத்து இப்போ இதையே கேட்குங்க.
அதை எனக்கு செஞ்சா?
நல்லா பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சரை ஒரு அஞ்சரை பழம் புளிஞ்சுக்கலாம். ஏன்னா கொட்டை இதில் விழுந்துரும்ல, அதனால தான் இப்படி திருப்பிடணும். ஈஸியாக புழிஞ்சிடலாம். இங்கே போட்டு திருவிக்கிட்டு இருக்கிறதுக்கு இங்கே பாருங்க, பாருங்க ஒன்றுமே இருக்காது சார். அப்படிதான் போதும் பழம். ஏன்னா அண்ணே வச்சா வாடையாக இருக்கும் நம்மளுடைய அடுப்பு. அதனால் அந்த தோலெலாம் வச்சுக்கணும். இப்போ இதுக்கு என்னென்ன போடுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ மிளகா ஒரு இருபது மிளகா போடணும். வர மிளகா வள அலசியது. கருவேப்பிலை இந்தாங்க, இவ்வளோ இன்ச்சுண்டு இந்த இவ்வளோ தான், இதுக்கு மேலே போடக்கூடாது.
இதுக்கு வந்து கடலப்பருப்பு தான் போடணும். ம் ஈரலும் கறி நல்லா வே விசில் வந்துக்கிட்டு இருக்கு, நல்லா வரட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், தாராளமாக ஊற்றிக்கலாம். நல்லா நல்லது, நல்லா இருக்கும். அப்புறம் நேற்று நாங்கள் வந்து அந்த எண்ணெய் இப்படி இருக்குது, ஒன்றும் தேவையில்லை. அந்த இது கார்ன்ஃப்ளவர் இருக்குல்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூனை போட்டு தண்ணியில் கரைச்சி அடுப்பை அடுப்பில் அந்த எண்ணெயை காய வச்சு அந்த கார்ன்ஃப்ளவர் மூவை மாவை இதில் போட்டு கிண்டினாலே அங்கே இருக்க கசடு பூரா வந்துடும், எண்ணெய் பளிச்சுன்னு ஆயிடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன். அது நல்லா வெடிஞ்சு கடுகு தரிச்சு, கடுகு நல்லா வெடிஞ்சிருச்சு. கடலப்பருப்பு, வரமிளகா, இஞ்சி மூணையும் போட்டுடலாம். போகணும் போகணும் போடணும். சிம்மில் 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 அமர்ந்து வச்சு கொஞ்சம் நல்லா எனக்கு தெரியல. கீழே வச்சு அவ்வளோ சத்தம் கேட்காது. ஆ ஆ நம்பர் வருது பார்த்தியா? போட்டுடலாம். நல்லா கறி விடணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, நல்லா கறி வச்சா இந்த நேரத்துக்கு ஊற்றிடலாம் தேங்காய் பாலை. அவ்வளோதான். ஊற்றி வரணும். இதெல்லாம் வந்து வந்து உப்பு சாதத்துலேயும் போட்டுக்கணும்ல, அதனால் இவ்வளோ போதும். பத்தலைன்னா போட்டுக்கலாம். போச்சு ஒன்றும் காட்டுறேன். தேங்காய் பால்னால எப்படி வருது வருங்க. ரொம்ப இதெல்லாம் இது பண்ணாலும் தேவையில்லை. தேங்காய் பால் தானே, ஒரே நாளில் நம்ம முடிக்க போகிறோம், அவ்வளோதான். போட்டு கிண்டிடலாம்.
அவ்வளோதான். இருங்க கிண்டிடலாம். ம் இங்கிட்டு வா, கிண்டிக்கலாம். இந்த வாரம் அதுக்குள்ளே க கறியை தாளிச்சு விட்டு வந்துடும். கறியும் ஈரலையும் தாளிச்சு விட்டுக்கலாம். வாங்க சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றலாம், நல்லெண்ணெய் ரெண்டு இலை, ரெண்டு பூ. பாருங்க, இங்கே பாருங்க கறி நம்ம தண்ணி வச்சது கரெக்டாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா? வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கறி ஆ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இதில் போட்டுடலாம். கொஞ்சம் இதை அலசி தண்ணி ஊற்றிக்கலாம். வத்திர வத்தணுன்னா இருக்குது. உப்பு எல்லாம் போதுமா இருந்தால் போதும். ரொம்ப அழமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும். ஏசாயா ஐம்பத்தி மூணு பத்து. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. ஏ தக்க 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 தக்கன்னு. இப்போ ஹைலைட்டே ஒரு பவுடர் இப்போ போடணும். மிளகும் ஜீரகமும் நுணுக்கி எப்போதுமே வச்சுக்க வேணாம். அதை வந்து கறிக்கு கடைசியில் ஒரு ஸ்பூன் அளவு போடணும். இது போட்டோன்னா அவ்வளோ வாடையாக அப்படி சூப்பராக இருக்கும். ம் கல்யாண கறி வறுவல் மாதிரி இருக்கும். எப்படி வாடையை பாருங்கள். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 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 கறி வறுவல் லெமன் சாதம், தேங்காய் பால் லெமன் சாதம், தேங்காய் பால் லெமன் சாதம் பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.